ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ இயற்கையான முறையில் ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த தழையில் எப்படி பூச்சி வந்து சுருண்டு சுருடையாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பங்கனப்பள்ளி மாங்கன்று. இதில் பாருங்கள் எப்படி வந்து பூச்சி ஊந்துருக்கு அப்படின்ட்டு நுனியில் சுரு சுருட்டி சுருட்டி வந்திருக்கு. இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து தடுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம வந்து இயற்கையான முறையில் ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து தான் நம்ம தெளிக்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம அடுப்பு சாம்பல் தான். பாருங்கள் எப்படி சுருளையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அடுப்பு சாம்பலை எடுத்து அதில் தெளித்து விட்டோம் அப்படின்னா அந்த தழையெல்லாம் கொட்டி புது லீவ்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிரும். இப்போ தெளிக்கலாம். மேலக்க அப்படியே லீஃப் மேலே நம்ம அந்த சாம்பலை வந்து அப்படியே தெளித்து விட்டுற வேண்டியதான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தூவி விட்டுறலாம். இது வந்து காலை நேரத்தில் தான் போடணும். காலையில் இல்லை ஈவினிங் டைம் தான் வந்து நம்ம இந்த சாம்பலை வந்து பிளான்ட்டுக்கு வந்து தெளித்து விடணும். இந்த மாதிரி தெளிக்கிறதுனால இது வந்து பூச்சியை வந்து நல்லா ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு விட்டுறணும்.